தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழுங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புலிப்பாணி ஜோதிடம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் ஐம்பத்தி ஒன்று. இந்த பாடல் ஐம்பத்தி ஒன்றுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்க போறோம். சரிங்களா? இந்த பாடல் வந்து இந்த ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறதுக்கு வந்து அர்த்தம் வந்து பாடல் இதே பாடல் தான், ஆனா இதுக்குண்டான விளக்கம் அர்த்தம் அப்படிங்கிறது நான் ஜோதிட ஃபீல்டுக்குள்ள வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு ஆசிரியர்கள் பல்வேறு விதமாக தான் எழுதியிருக்கிறாங்களே தவிர இந்த செயலுக்கு இந்த செயலுக்கு எப்படி சொல்றது, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னா அது கடவுள் வாழ்த்து இருக்குல்ல. இப்ப கடவுள் வாழ்த்துனா என்னது, இறை வணக்கம்னு பேரு. அப்ப அதே மாதிரி இந்த பாடல் இருக்கிற அந்த பாட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கலாம், என்ன காரணத்தால சொல்லப்பட்டிருக்குன்னு. அதை இதுவரைக்கும் எந்த ஆத்தர் எந்த ஆசிரியர்களும் தெளிவா சொல்லலை. இது வந்து குழப்பம். எனக்கே ஆரம்ப காலகட்டங்கள்ல ரொம்ப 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 குழப்பம். இதுக்கு ஒரு சரியான விளக்கமே வந்து கண்டுபிடிக்கவே முடியல, சரியான விளக்கம் கண்டுபிடிக்கவே முடியல. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து உபாசனை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வணங்கக்கூடிய தெய்வ அருளால நம்மளுடைய உள்ளுணர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அது நமக்கு வழிகாட்டியதன் அடிப்படையில தான் இந்த பாடலுக்கு வந்து விளக்கம் புரிஞ்சுது. எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளுவர்ல வந்து திருக்குறள், திருவள்ளுவர் வந்து திருக்குறள்ல ஒரு இது சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, ஊழையும் முப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாத உயர்ற்றுப்பார் அப்படிம்பாரு. அதாவது விதியை, ஊழ் என்ற விதியை தான் அதை வந்து ஜெயிக்க முடியும்னு ஒரு இடத்துல சொல்றாரு. ஊழையும் முப்பக்கம் காண்பருங்கிறாரு, விதியை மாத்திரலாங்கிறாரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஊழில் பெருவழி ஆவுல மற்றனும் சூழினும் தான் முந்தருங்கிறாரு. அப்ப இங்க என்ன புரிய வேண்டியதுன்னா, வள்ளுவர் ஒரு இடத்துல வந்து ஊழை ஜெயிக்கவே முடியாதுங்க, விதியை உனக்கு எழுதப்பட்ட விதியை தலையெழுத்தை மாத்த முடியாதுங்கிறார், இன்னொரு இடத்துல மாத்த முடியுங்கிறாரு. இப்ப என்ன பிரச்சனைனா, ஒரே ஆசிரியர் தானே, ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரியணும்னா திருக்குறளுடைய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் படிச்சு பார்க்கணும். கொஞ்சமாவது படிச்சு பார்த்தா மட்டும்தான் இதுக்கு ஏன் இந்த இது இது இப்படி சொல்லுக்க. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த புலிப்பாணி அறுநூறுன்னு சொன்னா முந்நூறு கிடையாது, அறுநூறு பாடல். இந்த அறுநூறு பாடல்களை நம்ம படிச்சு பார்க்கும் போதுதான் இந்த பாடலுக்கு உண்டான அர்த்தம் வந்து மறைஞ்சிருக்கிறதுங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சது. சரிங்களா? இது ஒரு அற்புதமான பாடல்.
அநேகமா வந்து இந்த ஐம்பத்தோராவது பாடலுக்கு ஒரு அருமையான விளக்கம். இது நான் சொல் இது வந்து நான் சொல்லலை, நான் வணங்குகின்ற தெய்வ அருளால என்னுடைய அனுபவத்தின் மூலமாகத்தான் நான் இது சொல்றேன். சரிங்களா? ரைட், பாடலை பார்ப்போமா? இது வந்து தோஷ நிவர்த்தியை பத்தி சொல்றாரு. தோஷ நிவர்த்தி, தோஷ நிவர்த்தி மீன்ஸ் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஜாதகத்தில் ஆயுளுக்கு பிரச்சனை ஏற்படுமானால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயுளுக்கு பிரச்சனை ஏற்படுமானால், இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து சொல்றேன். ஒரு ஜாதகத்துல ஆயுளுக்கு பிரச்சனை ஏற்படுமானால் எந்தெந்த கிரகங்கள் இங்கெங்க இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுதான் அந்த பாடலுடைய நுட்பம், இதுதான் நிஜம். சரிங்களா? ரைட், இப்ப பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க. பாரப்பா இன்னும் ஒன்று பகர கேளு. அதாவது ஒரு ஜாதகம் வந்திருக்கு, அந்த ஜாதகத்தை பார்க்கிறோம். அந்த ஜாதகத்தை பார்க்கிறப்போ அதுக்கு வந்து ஆயுளுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கணக்கு நமக்கு மனசுல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவரு அதுல இருந்து தப்பிப்பாரா தப்பிக்க மாட்டாரா அப்படின்னு பார்க்கறதுக்கு அவரு சில ரூல்ஸ் சொல்றாரு. ரூல்ஸ் மீன்ஸ் வந்து இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருந்தாலும் சொல்றாரு. எல்லா கிரகங்களும் இல்ல, ஏதாவது ஒரு கிரகம். இப்ப அவர் வந்து ஒரு நாலு ரூல்ஸ் சொல்றாரு. இந்த நாலு ரூல்ஸ்ல ஏதாவது ஒரு ரூல்ஸாவது நமக்கு வந்து நடைமுறையில நம்ம பார்த்த ஜாதகத்துல இருந்தா அதுக்கு ஆயுள் பலமா இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். அப்படிதான் இதை வந்து பார்க்கணும். சரிங்களா? பாரப்பா இன்னும் ஒன்று பகரை கேளு. பானுமைந்தன் பன்னெண்டில் அமைந்தவாறு. ஒரு ஜாதகத்தை பார்க்க போறோம். அந்த ஜாதகத்துல வந்து பானுமைந்தன், பானு மைந்தன், பானுனா சூரியன், மைந்தன்னா சூரியனுடைய மகன் யாருன்னா சனி. அப்போ சனி கிரகமானது பதினொன்றாம் வீட்டில் அமைந்திருக்குமானால், ஒரு ஜாதகத்துல ஆயுள் தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பதினொன்னுல சனி இருக்குமானால் அதுக்கு வந்து அந்த கண்டத்துல இருந்து அவர் தப்பிக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. அடுத்தாப்புல பாக்குறோம், அடுத்த வரின்னு பாருங்க. சீரப்பா சிறந்த குரு சப்தமத்தில். சரி, இப்ப நம்ம ஒரு ஜாதகம் வந்திருக்கு, அந்த ஜாதகத்துல சனி பதினொன்னு இல்லை. அப்ப இன்னொரு கிரகத்தை சொல்றாரு, குரு வந்து ஏழுல இருக்கான்னு பாருங்கிறாரு. குரு ஏழுல இருக்குதுன்னா குரு லக்கணத்தை பார்க்கும், அப்ப பலம் ஏற்படும் அப்படிங்கிற அர்த்தத்துல இங்க வந்து சொல்றாரு. சனி பதினொன்னுல இருக்கிறது வந்து ரொம்ப பலம். நம்ம ஏற்கனவே இதுக்கு முந்தின பாடல்ல உங்களுக்கு சொல்லியிருக்கோம், சனி பதினொன்றுல இருந்தா என்ன பலன்னு சொல்லியிருக்கோம், அதனாலதான் சொன்னேன். அப்ப குரு ஏழாம் இடத்துல இருந்தா லக்கணத்தை பார்க்கறதுனால அது வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் என்ன செய்யறாரு சொல்றாரு. அதுதான் சீரப்பா சிறந்த குரு சப்தமத்தில். சரிங்களா? சீறி வரும் கரும்பாம்பு நாளில் தோன்ற.
என்ன சொல்றாரு? ராகு அப்படிங்கிற பிளானட் நாலில் வருமானால், நாலாம் வீட்டில் ராகு வருமானால் பத்தாம் வீட்டில் கேது இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாலாம் வீட்டில் ராகு வருமானால் பத்தாம் வீட்டில் கேது இருக்கும். இப்ப நம்ம அனுபவத்துல பாக்குறோம், நாலுல ராகு பத்துல கேது இருக்கக்கூடிய நிறைய ஜாதகங்களுக்கு பாக்குறோம். இயல்பா கொஞ்சம் ஆயுள் வலிமை இருக்கு, ஆயுள் வலிமை இருக்கு. அற்ப ஆயுள் ஜாதகம்னு சொல்லுவாங்க. ஆயுளை வந்து முப்பது வயசுக்கு கீழே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒண்ணு, முப்பத்தஞ்சுக்கு மேல எழுபது வயசு வரைக்கும் ஒண்ணு, எழுபது வயசுக்கு மேல தீர்க்காயுள்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே உள்ள இறந்து போறவங்க நிறைய ஜாதகத்துல பார்த்தா வந்து எப்படி இருக்கு, அதுக்கு மேல எப்படின்னு பார்த்தோம்னா இந்த ராகு நாலிலும் பத்து கேதிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு ஆயுள் பலமா இருக்குங்கிறத நம்ம அனுபவத்துல கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? அதான் இங்க சொல்றாரு, சீறி வரும் கருப்பாம்பு நாலில் ஏற. அடுத்தப்ப ஆரப்பா ஆறல் இரு மூன்று ஆகும். ஆறல்னா செவ்வாய், இரு மூன்றுனா ஆறு. செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்குமானால், செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்குமானால், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் இப்படி பார்த்துட்டோம், சனி பதினொன்னு இல்லை, உங்களுக்கு வந்து குரு வந்து ஏழுல இல்லை, ராகு நாலுல இல்லை, அட்லீஸ்ட் உங்களுக்கு செவ்வாயாவது ஆறுல இருக்கான்னு பாருங்கன்னு சொல்றாரு. செவ்வாய் ஆறில் இருந்தா செவ்வாய்க்கு ஸ்தானம் பலம், ஆறுல செவ்வாய் இருக்குமானால் பொன்பொருள் சேர்க்கை இதெல்லாம் ஏற்படும். அவனுக்கு வந்து வலிமை, அவன் வலிமையுடைய ஜாதகமா இருக்கும் அப்படிங்கிறது புலிப்பாணி ஏற்கனவே பாடல்ல சொல்லியிருக்கிறாரு. ரைட்டுங்களா? அடுத்தது பாருங்க, அப்பனே அருக்கனும் தான் மூன்றில் போக. அருக்கன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியன் என்று அர்த்தம். பானுனாலும் சூரியன் தான், அருக்கன் என்றால் சூரியன். அப்ப அருக்கன்னா சூரியன், சூரியன் மூன்றுல ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருக்கோம், மூன்றில் சூரியன் இருக்குமானால் ஒரு ஜாதகத்துக்கு விதி தீர்க்கும், அவனுக்கு தெய்வ கடாட்சம் ஏற்படும், ஆஹ் அவர்களுக்கு வந்து வளமான புத்திரர்கள். இதெல்லாம் நான் சொல்ல, அவர் புலிப்பாணி தான் சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன சொல்றாருன்னு பாருங்க, அருக்கனுமோ மூன்றில் போக. அடுத்த வார்த்தை பாருங்க, வீரப்பா விலகுமடா தோஷம் தோஷம். இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அவனுக்கு தோஷங்கள் விலகும். அவன் ஜாதகத்துல என்ன தோஷங்கள் இருந்தாலும் விலகுமடா தோஷம் தோஷம். அடுத்த வார்த்தை, இந்த வார்த்தைக்குள்ளத்தான் இந்த பாட்டு கொண்டாட மொத்தம் இருக்கு. விதியுண்டு ஜென்மனுக்கும் விளம்பு கேளு. விதி, அவனுக்கு ஆயுள் இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகம் பார்க்க வருகின்ற பொழுது அந்த ஜாதகத்தில் ஆயுளுக்கு குறைபாடுகள் இருக்குமானால் அதை விலகி போக முடியுமா, இவனுக்கு நம்ம தீர்க்காயுசுன்னு சொல்லலாமா அப்படின்னு பாக்குறதுக்காகத்தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவர் கொடுத்திருக்கிறாரு. இதுதான் இந்த பாடலுடைய இந்த பாடலுடைய சூட்சுமம் அப்படிங்கிறத புலிப்பாணி முன்னூறு இல்ல அறுநூறு பாடையும் படிக்கிறப்பதான் நமக்கு புரிய முடிஞ்சுது. மித்தபடி வந்து இந்த பாடலுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த எளிய விளக்கம் வந்து அந்த ஒரு பாடலுக்குள்ள விதி உண்டுங்கிற வார்த்தைக்குள்ள மறைஞ்சிருக்கு. ஆனா அதை எல்லா பாடலையும் படிச்சாதான் புரியுமே தவிர இந்த ஒரு பாடலுக்கு மட்டும் அர்த்தம் கேட்டா புரிய மாட்டேங்குது.
இதெல்லாம் குருநாதருடைய ஆசீர்வாதம். இதுவும் கூட நம்ம பதினெட்டு சித்தர்களுடைய வழிபாடு, புலிப்பாணி சித்தர் நம்ம டெய்லி வணங்குறோம். அவருடைய ஆசீர்வாதத்தால இது நமக்கு புரிஞ்சிச்சு அப்படிதான் சொல்லணும். நம்ம வணங்கக்கூடிய தேவி வராகியுடைய ஆசீர்வாதம், காயத்ரி தேவியுடைய ஆசீர்வாதத்தால இந்த அர்த்தம் எனக்கு புரிய வந்தது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்றேன். இப்படி நான் நிறைய பார்க்குறப்போ என் அனுபவத்துல வந்து கரெக்டா இருக்கு. ஒரு தொண்ணூறு சதவீத விழுக்காடு என் அனுபவத்துல சரியா இருக்கு அப்படிங்கிறதையும் இதுல பதிவு பண்றேன். இதனுடைய பெருமை புகழெல்லாம் புலிப்பாணி சித்தருக்கு தான் போய் சேரும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடைய வந்து சேரும். நன்றி, வணக்கம்.